அனைவருக்கும் இனிய வணக்கம். ANBIN AANMEEGAM YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பதிவில் பழனி வட்டத்தில் இருக்கக்கூடிய கணக்கன்பட்டி ஓம் ஸ்ரீ சத்குரு சச்சிதானந்த பழனிசாமி சுவாமிகள் ஜீவ சமாதியில் நடக்கக்கூடிய 2026ஆம் வருடத்திற்கான மகா குரு பூஜை பற்றிய தகவலையும், குரு பூஜைக்கு 48 நாட்கள் விரதம் இருந்து விரதமாலை அணியக்கூடிய பக்தர்கள் எப்பொழுதிருந்து விரதம் ஆரம்பிக்கலாம் அப்படிங்கிற தகவலையும் நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். இந்த ஜீவசமாதியில நடக்கக்கூடிய ஒவ்வொரு மாதமும் நடக்கக்கூடிய அமாவாசை, பௌர்ணமி, புனர்பூச நட்சத்திர பூஜைகள் பற்றின தகவலை நம்ம தொடர்ந்து பதிவிட்டு வரோம். நீங்க ஞாபகமா ANBIN AANMEEGAM YouTube சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். பழனி கணக்கன்பட்டி ஓம் ஸ்ரீ சத்குரு சச்சிதானந்தம் பழனிசாமி சுவாமிகளோட 12ஆம் ஆண்டு மகா குரு பூஜை பெருவிழா தான் இந்த 2026ஆம் வருடத்துல நடக்க இருக்கு. விசுவாவசு வருடம் மாசி மாதம் 16ஆம் தேதி நடைபெற உள்ளது. மாசி மாதம் 16ஆம் தேதி 28/2/2026 சனிக்கிழமை வளர்பிறை புனர்பூசம் நட்சத்திரமும் சித்தயோகமும் கூடிய சுபதினத்தன்று ஓம் ஸ்ரீ சத்குரு சச்சிதானந்தம் பழனிசாமி சுவாமிகள் அவர்களோட 12ஆம் ஆண்டு மகா குரு பூஜை பெருவிழா மிகவும் சிறப்புடன் நடைபெற உள்ளது. ஒவ்வொரு வருடமும் மாசி மாதத்துல வரக்கூடிய புனர்பூச நட்சத்திரத்தன்று மகா குரு பூஜை பெருவிழா மிகவும் சிறப்புடன் நடைபெறும். ஒவ்வொரு மாதமும் புனர்பூச நட்சத்திரம் வரக்கூடிய நாள்லையும் சிறப்பு பூஜைகள் சுவாமிகளோட ஜீவசமாதியில நடந்த வண்ணம் இருக்கு. அடுத்ததா நம்ம இந்த குரு பூஜைக்கு விரதமாலை அணியக்கூடிய பக்தர்கள் எப்பொழுதிருந்து விரதமாலை அணிய ஆரம்பிக்கலாம், தீர்த்த கலசம் எடுக்கக்கூடிய பக்தர்கள் அவர்கள் பின்பற்ற வேண்டியது என்ன அப்படிங்கிற தகவலையும் நம்ம தொடர்ந்து பார்க்கலாம் வாங்க. குரு பூஜைக்காக தீர்த்த கலசம் எடுக்கும் பக்தர்கள், விரதமாலை அணியும் பக்தர்கள் கவனத்திற்கு மாசி மாதம் 16ஆம் தேதி 28/2/2026 சனிக்கிழமையன்று மகா குரு பூஜையை முன்னிட்டு பக்தர்கள் விரதமாலை அணியக்கூடிய தேதி விவரங்கள் கொடுத்திருக்காங்க. ஒரு மண்டலம் 48 நாட்கள் விரதமாலை அணியக்கூடிய பக்தர்கள் மார்கழி மாதம் 28ஆம் தேதி 12/1/2026 திங்கட்கிழமை முதல் மாலை அணியலாம் அப்படிங்கிற தகவலை தெரிவிச்சிருக்காங்க. அதாவது 12/1/2026 திங்கட்கிழமையில இருந்து மாலை அணியக்கூடியவங்க 48 நாட்கள் விரத மாலை அணியக்கூடிய கணக்கில் வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
தீர்த்த கலசம் எடுக்கக்கூடிய பக்தர்கள் கவனத்திற்கு என்ன சொல்றாங்க அப்படின்னா, 47வது நாளான மாசி மாதம் 15ஆம் நாள் 27/2/2026 வெள்ளிக்கிழமை அன்னைக்கு ஜீவ சமாதியில இருந்து காலை 9 மணி அளவுல தீர்த்த கலசம் எடுக்கிறதுக்கு புறப்படுறாங்க. வீர ஜக்கம்மாள் கோவிலுக்கு சென்று தீர்த்தம் எடுத்து அங்க கோயில்ல இருந்து மாலை 4 மணி அளவுல சத்குரு பகவானுக்கு தீர்த்த கலசம் எடுத்து வரக்கூடிய பக்தர்கள் கொண்டு வரக்கூடிய தீர்த்தம் 48வது நாள் சத்குரு பகவானுக்கு. இந்த 48வது நாள் எப்போ வருது அப்படின்னா, மாசி மாதம் 16ஆம் தேதி 28/2/2026 சனிக்கிழமை அன்னைக்கு அதிகாலையில சந்தன அபிஷேகம் செய்யப்படும் அப்படிங்கிற தகவலையும் சொல்லியிருக்காங்க. விரதமாலை அணியக்கூடிய பக்தர்கள் மற்றும் தீர்த்த கலசம் எடுக்கக்கூடிய பக்தர்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண்களையும் கொடுத்திருக்காங்க. தொலைபேசி எண்கள் 7092416219, இன்னொரு எண் 9629412463 ஆகிய இரண்டு எண்களை கொடுத்துருக்காங்க. அடுத்ததா விரதமாலை எந்தெந்த தேதியில அணிய ஆரம்பிக்கலாம் அப்படிங்கிற தகவலையும் நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். 48 நாட்கள் விரதமாலை அணியக்கூடிய பக்தர்கள் மார்கழி மாதம் 28ஆம் தேதி 12/1/2026 திங்கட்கிழமை முதல் ஆரம்பிக்கலாம். 21 நாட்கள் விரதமாலை அணியக்கூடிய பக்தர்கள் தை மாதம் 25ஆம் தேதி 8/2/2026 ஞாயிற்றுக்கிழமை முதல் ஆரம்பிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. 21 நாட்கள் முடியல அப்படின்னா 16 நாட்கள் விரதமாலை அணியக்கூடிய பக்தர்கள் மாசி மாதம் முதல் தேதி 13/2/2026 வெள்ளிக்கிழமை முதல் விரதமாலை அணியலாம். 11 நாட்கள் விரதமாலை அணியக்கூடிய பக்தர்கள் மாசி மாதம் 6ஆம் தேதி 18/2/2026 புதன்கிழமை முதல் விரதமாலை அணியலாம். 7 நாட்கள் விரதமாலை அணியக்கூடிய பக்தர்கள் மாசி மாதம் 10ஆம் தேதி 22/2/2026 ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு விரதமாலை அணிய ஆரம்பிக்கலாம். 5 நாட்கள் மட்டும் விரதமாலை அணியக்கூடிய பக்தர்கள் மாசி மாதம் 12ஆம் தேதி 24/2/2026 செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு ஆரம்பிக்கலாம். 3 நாட்கள் மட்டுமே விரதமாலை அணியக்கூடிய பக்தர்கள் மாசி மாதம் 14ஆம் தேதி 26/2/2026 வியாழக்கிழமை அன்னைக்கு விரதமாலை அணிய ஆரம்பிக்கலாம் அப்படிங்கிற தகவலையும் சொல்லியிருக்காங்க. 48 நாட்களாக இருந்தாலும் சரி, 3 நாட்களாக இருந்தாலும் சரி, நம்மால எவ்வளவு முடியுதோ அவ்வளவு நாட்கள் விரதமாலை அணிந்து விரதமிருந்து சத்குரு பகவானுக்கு நம்ம தீர்த்த கலசம் எடுத்து நம்மளுடைய வணக்கத்தையும் நன்றியையும் செலுத்தலாம்ங்க. இன்னொரு குறிப்பு சொல்லியிருக்காங்க. தீர்த்த கலசத்திற்கு தேவையான குடம் மற்றும் கயிறுகளை பக்தர்களே கொண்டு வரணும் அப்படிங்கிற தகவலையும் நமக்கு சொல்லியிருக்காங்க. கணக்கன்பட்டி ஓம் ஸ்ரீ சத்குரு பழனிசாமி சுவாமிகள் ஜீவ சமாதியில 12ஆம் ஆண்டு மகா குரு பூஜை பெருவிழா மாசி மாதம் 16ஆம் தேதி 28/2/2026 சனிக்கிழமை அன்று மிகவும் சிறப்புடன் நடைபெற உள்ளது. கணக்கன்பட்டிக்கு பழனி பேருந்து நிலையத்திலிருந்து பேருந்துல செல்லக்கூடிய பக்தர்கள் பழனி பேருந்து நிலையத்துல சத்குரு கோவில் அப்படின்னு போர்டு போட்ட சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட்டு வருது. ஒருவேளை அந்த பேருந்து கிடைக்கல, கூட்டமா இருக்கு அப்படின்னா ஒட்டஞ்சத்திரம் போகக்கூடிய வண்டியில ஏறணும் அப்படின்னா கணக்கம்பட்டி மெயின் ரோட்ல இறங்கி அங்கிருந்து ஆட்டோவில் நம்ம உள்ள போய்க்கலாம். கணக்கன்பட்டியில வார விடுமுறை நாட்கள்லையும் தொடர் விடுமுறை நாட்கள்லையும் விசேஷ நாட்கள்லையும் பக்தர்களோட கூட்டம் நாளுக்கு நாள் அதிகமாயிட்டே வருது. அங்கே செல்லக்கூடிய பக்தர்கள் நாம அங்கே கொடுக்கக்கூடிய உணவை பிரசாதமாக நினச்சி சாப்பிடணும் அப்படின்னு அங்கே இருக்கக்கூடிய பக்தர்கள் சொல்கிறாங்க. இங்கே கொடுக்கப்படக்கூடிய அன்னதானம் நம்ம உடலில் இருக்கக்கூடிய பிணியை தீர்க்கக்கூடிய மருந்தாகவும் செயல்படுது அப்படின்னு நிறைய அனுபவம் வாய்ந்த பெரியவங்களும் வந்து சொல்கிறாங்க. கணக்கன்பட்டிக்கு செல்லக்கூடிய பக்தர்கள் அங்கே நம்ம அன்னதானத்தை சாப்பிட்றதோட மட்டுமல்லாமல் அங்கே வந்து நம்ம சுத்த பணிகளை, தூய்மை பணிகளை மேற்கொள்றது நலம்னு சொல்லியிருக்காங்க. ஒரு பேப்பர் கீழே கிடந்தாலும் அதை எடுத்து நம்ம டஸ்ட்பின்ல போட்டு முறைப்படி கோவிலை சுத்தமாக வைத்திருக்க நம்ம எல்லோருமே உதவலாம்ங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும். இது போன்ற நிறைய ஆன்மீக தகவல்களை நம்ம கொடுத்துட்டு வர்றோம். உங்களுடைய சப்ஸ்கிரைபை அன்பின் ஆன்மீகத்திற்கு கொடுக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். இந்த பதிவு பற்றின உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்குமாறும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். இப்பதிவினை இதுவரைக்கும் முழுமையாக கேட்ட உங்கள் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.